வணக்கம் மக்களே, இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் சமையல் வந்து இன்னைக்கு கீரை தான் கடைய போகிறோம். இப்போ இந்த கீரை வந்து நான் அலசி இந்த தட்டில் வச்சுக்கிறேன். இதில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுக்கிறேன். இப்போ இது இந்த கீரையை வந்து இதில் போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். இது வந்து இந்த கீரை வந்து நம்ம மாடியில் வந்து பறிச்சது தான். இப்போது இது நல்லா ஃப்ரெஷ்ஷான கீரை. நம்ம கடையில் வந்து வாங்கினோம்னா மருந்து அடிச்சிருப்பாங்க. இது எந்த மருந்துமே இல்லாமல் ஃப்ரெஷ்ஷான கீரை. நம்ம வந்து இது வந்து பல கீரை, எல்லா கீரையும் சேர்ந்துருக்குது.
என்ன கீரை?
இப்போ இந்த கீரையை வந்து நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போது கீரை வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இனி வந்து கீரையை வந்து இறக்கி நம்ம கடைஞ்சிக்கலாம். வேக வைக்கும்போது ஒரு தக்காளியை வந்து அதில் நான் போட்டுட்டேன். பாருங்க, இதுவும் நல்லா வெந்துருச்சு. இப்போது நம்ம வேக வச்சு நம்ம வந்து பருப்பு வச்சுக்கிறோம். இந்த பருப்பை வந்து இந்த கீரையோட கொஞ்சம் போட்டுடலாம். ஏன்னா கீரை வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் கொஞ்சம் பருப்பு போட்டு நம்ம கடைஞ்சோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ இந்த கீரையோட உப்பு போட்டு நம்ம கடைஞ்சிக்கலாம். இப்போ உப்பு கொஞ்சம் இதில் போட்டு நம்ம அதை கடைஞ்சிக்கலாம். கடைஞ்சிட்டு காட்டுறேன். இப்போது இது வந்து நல்லா கடைஞ்சாச்சு. இப்போ இது வந்து இதில் ஊற்றிக்கலாம். இங்கே சார். இப்போது நம்ம நல்லா கடைஞ்சாச்சு. இது வந்து நம்ம வேலைக்கு போகும்போது நம்ம ஊற்றி கொடுத்தோம் அப்படின்னா கெட்டு போயிடும். அதுக்காக வந்து லைட்டாக கொஞ்சம் புளி கொஞ்சம் ஊற்றிடலாம். ஊற்றியாச்சு. நீ இதை அப்படியே தாளிக்கிறது தான். இப்போது தாளிக்கிறதுக்காக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். லைட்டாக சீரகம் போட்டுக்கலாம். இது லைட்டாக சீரகம் கொஞ்சம் போடுவோம். இப்போது நசுக்கி வச்சுக்கிற வெள்ளைப்பூடு வந்து வெள்ளைப்பூடு போட்டு தாளிச்சிங்கன்னா கீரை சூப்பராக இருக்கும். அதனால் வெள்ளைப்பூடு கொஞ்சம் போட்டுருவோம். இது கொஞ்சம் வெடிக்கும் சார். இப்போது இந்த வெங்காயம், பச்சை மிளகா கொஞ்சம் போட்டுடலாம். இது நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம கீரையை ஊற்றிடலாம். இப்போது இதை ஊற்றிடலாம். ஊற்றுறோடனே ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ நம்ம வந்து கீரை களைஞ்சி வச்சுட்டோம். இப்போ கீரை வந்து பொரியல் பண்ணலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. ஓகே, இப்போ கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிக்குது. வெடிக்கட்டும். வெடிச்சதுக்கப்புறமா அதே மாதிரி நம்ம வந்து பச்சை மிளகாய் போட்டுடலாம். அது சரிச்சு. இப்போது அலசி வச்ச கீரையை நம்ம இதில் போட்டுடலாம். கீரையை இந்த தாளிப்பில் வச்சாச்சு. இப்போ அது கொஞ்சம் வதங்கி கீழே வரட்டும். நம்ம எடுத்த உடனே மூடக்கூடாது. அதனால கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா கிண்டிட்டு அப்புறம் மூடி வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இப்போது நம்ம கிண்டிக்கலாம். கீரை உள்ளதெல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த மாதிரி வதங்கி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து உப்பு போடணும். ஏன்னா சட்டி நிறையா கீரை இருக்கும். வதங்கிருச்சுன்னா ரொம்ப கம்மியாயிரும். நம்ம அதை பார்த்து கணக்கு பண்ணி போட்டோம் அப்படின்னா கீரை வந்து உப்பு கச்சி போயிடும். அதனால் இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு தண்ணி இல்லாமல் தான் இருக்கும். உப்பு போட்டிங்கன்னா தண்ணி வந்துடும். அதனால் இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா நம்ம போட்டுக்கலாம். இப்போ நம்ம திறந்து பார்ப்போம். இப்போ நல்லாவே வதங்கிருச்சு. இப்போதைக்கு நம்ம இதுக்கு கணக்கு பண்ணி கரெக்டாக நம்ம உப்பு போடுவோம். இப்போ கல் உப்பு கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு போட்டுக்கிறேன். இப்போ நம்ம கிண்டி விட்டு தண்ணியை நான் ஊற்றலை. இப்போ நீ வந்து இதிலே பாதி வெந்துருச்சு. இப்போ உப்பு போட்டதுனால கொஞ்சம் தண்ணி வரும். அதில் கொஞ்சம் வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் கீரை நமக்கு ரெடி ஆயிரும். இப்போ கீரை நல்லா வெந்துருச்சு. உப்பும் சரியாக இருக்குது. இப்போ வந்து நம்ம பருப்பை வந்து இதுக்கு தேவையான பருப்பை போட்டுக்கலாம். கீரை வந்து நமக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னா எல்லாத்துக்கும் பத்தாது. அதனால் வந்து நம்ம பருப்பு வேக வச்சு இந்த மாதிரி போட்டோம்னா எல்லாத்துக்குமே கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு வச்சுக்கலாம். கீரை அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் தேங்காய் போட்டிங்கன்னா தேங்காயும் சூப்பராக இருக்கும். தேங்காய் போட்டு நம்ம பண்ணிக்கலாம். இது நம்ம வந்து கீரை கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால நம்ம பருப்பு போட்டுக்கிறேன். தேங்காய் போட்டால் இதை சூப்பராக இருக்கும். பருப்பு போட்டாலும் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், கீரை கம்மியாக இருந்துச்சு. இப்போ பருப்பு போட்டோன்னா கொஞ்சம் கூட வந்திருக்கு. அதனால் எல்லாத்துக்கும் நமக்கு சரியாக இருக்கும்.
இப்போ எல்லாமே சூப்பராக இருக்குது. நீ அப்படியே வந்து கீரை ரெடி ஆயிடுச்சு. நீ கீரையை இறக்கிற வேண்டியதான். நமக்கு வந்து பழக்கீரை பொரியல் வந்து நம்ம மாடியிலே வந்து மருந்தடிக்காத கீரையை நம்ம பொரியல் பண்ணி நம்ம ரெடி ஆயிடுச்சு. இது பாருங்கள், கடையில் வாங்கினீங்கன்னா நீங்கள் அலச அலச அது ஒரு கலர் வரும். நீங்கள் மாடியில் வச்சு நீங்கள் தோட்டத்தில் கிடச்சாலும் சரி, மாடியில் இருந்தாலும் சரி, அதை வச்சு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். இப்போது கீரை ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஹெல்த்தியானது இன்றைக்கி கடையல் பொரியல் ரெண்டு தான் நம்ம வீட்டில் நம்ம செஞ்சுருக்கிறோம். இப்போ நம்ம வந்து கீரை பொரியல் வச்சாச்சு. இது வந்து பழக்கீரை, எல்லா கீரையும் கலந்தது பொரியல். இது சூப்பராகிடுச்சு. இப்போ வந்து இது வந்து சிறுகீரை, தண்டங்கீரை, அந்த மாதிரி பசலைக்கீரை இதெல்லாம் கலந்தது. இப்போது பருப்பு போட்டு நம்ம அதை கடைஞ்சோம். இப்போது இதுவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ டேஸ்ட் பார்த்துடலாம்.
இது வந்து நம்ம மாடி தோட்டத்துலேயே நம்ம அம்மா வந்து விளைய வச்சு அதை எடுத்து கடைஞ்ச ஒரு கீரை. அந்த ஆர்கானிக்காக இருக்கிறது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. கீரை எல்லா கீரையோட சத்துமே வந்துட்டு இதில் இருக்கும். நீங்கள் ஒரு சின்ன இடமா இருந்தாலும் சரி, அதாவது ஒரு பாட்டில் இருந்தாலும் சரி, இந்த மாதிரி விதைகள் போட்டு நம்ம அம்மா எடுத்த மாதிரியே இந்த மாதிரி கீரை கடைஞ்சி சாப்பிட்டீங்க அப்படின்னா அதோட டேஸ்ட்டு உங்களுக்கு தனியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே கொண்டு வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். பாய்.
சூப்பருங்க.